பிரபல rowdy nedungundram surya பாஜகவில் இணைந்திருக்கிறார். இளைஞர்கள் வன்முறையை நாடக்கூடாது எனவும் வன்முறை தீர்வாகாது எனவும் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கிறார். சென்னை தாம்பரத்தை அடுத்த நெடுங்குன்றம் பகுதியை சேர்ந்தவர் பிரபல rowdy nedungundram surya. இவர் மீது கொலை, கொலை முயற்சி, ஆட்கடத்தல், ஆட்களை மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. இவரது மனைவி விஜயலட்சுமி நெடுங்குன்றம் ஊராட்சி துணைத் தலைவராக இருக்கிறார். இந்நிலையில் பாஜகவில் இணைந்துள்ள இவருக்கு பாஜகவில் பட்டியலணி மாநில செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தாம்பரத்தை அடுத்த செம்பாக்கம் துர்கா காலனி பகுதியில் ஒரு அலுவலகத்தில் அவசர பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார்.
நெடுங்குன்றம் மனித அம்பேத்கர் கூட்டமைப்புடைய நான் நிறுவன தலைவர்.
அதில் பேசிய அவர், மனிதநேய அம்பேத்கர் கூட்டமைப்பை கடந்த ஒரு வருடமாக நடத்தி மக்களுக்கு நல்லது செய்து வருகிறேன்.
என் ஒய்ஃப் வந்து bjp மாநில அமைப்பாளர். அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைலு அதெல்லாம் பார்க்கும்போது அந்த மோடி ஐயா, நரேந்திர மோடி ஐயாவுடைய சட்டத்திட்டம்லாம் வந்து எங்கள் வில்லேஜில் வந்து அதை அப்ளை பண்ணுறாங்க.
நரேந்திர மோடி மற்றும் அண்ணாமலையின் பணிகளை பார்த்து ஈர்க்கப்பட்டும், என் மனைவி பாஜகவில் இருக்கும் திட்டங்களை எங்கள் பகுதியில் செய்து வருவதை பார்த்தும் ஈர்க்கப்பட்டு நான் பாஜகவில் இணைந்திருக்கிறேன்.
ஃபுல்லாக எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்தி அந்த பிஜேபியில் மாநில வந்து ஃபினான்ஸ் என்னென்ன விஷயங்கள்
பாதிக்கும் மேற்பட்ட வழக்குகளை முடித்திருக்கிறேன்.
இப்போ இவங்க ஒர்க்கிங் ஸ்டைல் பார்த்தாக்கா சரி நானும் போகலாம்னு சொல்லிட்டு நானும் காலேஜ் அப்ளிகேஷன்லாம் வந்து அனுப்பிச்சிருந்தேன்.
அனைத்து வழக்குகளுக்கும் ஆஜராகி வருகிறேன். தற்போது எந்த சம்பவங்களிலும் ஈடுபடுவது இல்லை என கூறியிருக்கிறார். மேலும் ஊழலை ஒழிப்போம் என தலைவர் கூறியிருக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் மோடி ஐயா வந்து இந்த பத்தாவது ஆண்டுடைய எல்லாமே ஃபுல்லாக பார்க்கும்போது எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருந்தது, எங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தது.
அது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது எனவும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசியிருந்தார். மேலும் இளைஞர்களுக்கு ரவுடி சூர்யா கூறியதாவது: வன்முறையை நாடக்கூடாது, எதற்கும் வன்முறை தீர்வாகாது.
அது மாதிரி இங்கே எங்கள் மாநில தலைவருடைய எங்களுடைய இந்த தமிழகத்தோட ஸ்டார் அண்ணாமலை ஐயாவுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது.
நல்ல அரசியல், தெளிவான அரசியல், நல்ல அரசியல் செய்யும் தலைவர்களோடு பயணம் செய்யுங்கள்.
அதாவது நான் வந்து ஆதிதிராவிடர் வகுப்பை சார்ந்தவன். இப்போ எங்களுடைய மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து எங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே தேடி தேடி செய்யக்கூடிய தலைவராக அண்ணாமலை ஐயா இருக்கார்.
நான் இன்று நல்ல தலைவரோடு பயணம் செய்கிறேன். என் பெயரை பயன்படுத்துவோர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம் எனவும் கூறியிருக்கிறேன் என கூறினார்.
அதனால் அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைலு, அவருடைய ஒரு ஆளுமை பவர், இது எல்லாத்தையுமே எங்களுக்கு பிடிச்சி போனதால் அவருடைய அவருடைய மூலியமாக இந்த கட்சியில் நாங்கள் வந்து சேர்ந்தோம்.
மேலும் போதையை ஒழிக்க வேண்டும். பாஜகவில் சேர்ந்த பிறகு என்னுடைய வேலைகள் சுத்தமாக இருக்கும்.
தடா மரியாதைக்குரிய அண்ணா தடா பெரியசாமி அவர்கள் வந்து எனக்கு வந்து மாநில இல்லாமல் மோடி ஐயாவுடைய இந்த பத்தாவது ஆண்டுகளுடைய ஒர்க்கிங் எல்லாமே ஃபுல்லாக பார்க்கும்போது எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருந்தது, எங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தது.
இனி வன்முறை இருக்காது எனவும் செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார்.
அது மாதிரி இங்கே எங்கள் மாநில தலைவருடைய எங்களுடைய இந்த தமிழகத்தோட ஸ்டார் அண்ணாமலை ஐயாவுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. அதாவது நான் வந்து ஆதிதிராவிடர் வகுப்பு சார்ந்தவன். அப்போ எங்களுடைய மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து எங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே தேடி தேடி செய்யக்கூடிய தலைவராக அண்ணாமலை ஐயா இருக்கார். அதனால் அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைலு, அவருடைய ஒரு ஆளுமை பவர், இது எல்லாத்தையுமே எங்களுக்கு பிடிச்சி போனதுனால அவருடைய அவருடைய மூலிமா இந்த கட்சியில் நாங்கள் வந்து சேர்ந்தோம். தடா மரியாதைக்குரிய அண்ணன் தடா பெரியசாமி அவர்கள் வந்து எனக்கு வந்து மாநில செயலாளர் பொறுப்பு வாங்கியிருக்காரு. பட்டியல் அணி மாநில செயலாளர் பொறுப்பு வாங்கியிருக்காரு. அந்த பணியில் வந்து நாங்கள் எந்த அளவுக்கு எங்களால் வேலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வேலை செய்வோம். எங்கள் ஐயா அண்ணாமலை ஐயாவுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அவர் காட்டுற வழியில் வந்து நாங்கள் மென்மேலும் சிறப்பான பணியாற்றி அவர் கூட உறுதுணையாகவும் ஒத்துழைப்பாகவும் இருப்போம்.
உங்க மீது பல்வேறு வழக்குகள் இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ நீங்க வந்து கட்சியில இணைஞ்சிருக்கீங்க. அந்த வழக்குகளோட நிலை எப்படி இருக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
வழக்குகள் இருக்குதுங்க. வழக்குகள் வந்து என் மேலே நிறைய வழக்குகள் படுத்தி இப்போ கூட இடையில கூட நக்கீரன் பத்திரிகை ஆசிரியர் அண்ணன் சொன்னாங்க, என் மேலே இரநூத்தி சில்லற வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் சம்திங் சம்திங் வழக்கெல்லாம் இருக்குதுன்னு கூட அது பட்டியல் சேர்ப்பவங்களுக்கு தெரியும். அதுமாதிரி என் மேலேயும் கொஞ்சம் வழக்குகள்லாம் இருக்குது, எல்லாமே நிலுவையில் இருக்குது. இன்றைக்கி ஸ்டில் வந்து எனக்கு எந்த கேஸும் வந்து வாரண்டில் கிடையாது. என் மேலே எந்த கேஸும் புதுசாகவும் பதியப்படலை. நான் எல்லா கோர்ட்டுக்கும் நீதிமன்றத்துக்கு போயிட்டுருக்கேன். அதில் பாதி வழக்குகள் எனக்கு வந்து விடுதலை ஆகிருக்கு. ஸோ இருக்கிற வழக்குகளையும் நாங்கள் அதே மாதிரி எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட் மூலியமாக போயிட்டு போராடி விடுதலை வாங்கிப்போம். வழக்குகளை நல்லபடியாக நடத்திட்டு இருக்கோம்.
தமிழ்நாடு முழுவதுமான ஒரு பொறுப்பில் நீங்கள் இப்போ உங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமாண்ணா.
உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும்?
என்னுடைய ஆர்ட், என்னுடைய Working Style வந்து, அதாவது என்னுடைய வே வேலைகள் எப்படி இருக்கும்னு நீங்கள் கேட்குறீங்களா? மக்கள் பாராட்டும்படியாக, மக்கள் ஏற்றுக்கும்படியாக இருக்கும். எங்கள் எங்களுடைய கட்சியோட தலைவர் இருக்கார் அண்ணாமலை ஐயா, அவர் வந்து எங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறாரோ அதன்படி தான் நாங்கள் நடக்க போகிறோம். மற்றபடி வந்து பப்ளிக் வந்து ஒரு ஒரு யோசனைகள் இருக்கலாம். இந்த மாதிரி சூர்யாவுக்கு வந்து இந்த மாதிரி பல்வேறு வழக்குகள் இருந்தது, போச்சு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எந்த ஒரு பதட்டமான நிலைக்கும் யாரும் போக வேணாம். நாங்கள் அந்த மாதிரி கிடையாது. மக்களை நேசிக்கிறோம். எல்லாருமே ஒருங்கிணைந்த மனிதநேயமாக இருக்கணுன்றது தான் எங்களுடைய ஆசை. அதனால தான் ஒருங்கிணைந்த மனித அம்பேத்கர் கூட்டமைப்புன்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்தோம். எல்லா இளைஞர்களும் எங்ககிட்ட சேர்ந்துருக்கிறாங்க. நாங்கள் அந்த அமைப்பையும் நல்லா சீரிய முறையில் எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ பாரத கட்சியில் வந்து நாங்கள் இணையத்தில் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம். இன்றைக்கி வந்து அண்ணாமலை ஐயாவுடைய அவருடைய ஃபுல் ஸ்டைலு, அவருடைய வேலைகளுடைய எல்லாத்தையும் பார்த்து அவர் மேலே கவரப்பட்டு நிறைய இளைஞர்கள் சேர்றாங்க. அதில் நானும் ஒருத்தனாக சேர்ந்துருக்கிறேன். வழக்குகளை பற்றி நீங்கள் கேட்டீங்க. வழக்குகளை பற்றி இன்றைக்கி வந்து முன்னாடி வந்து என் கூட பழகி இருந்தவங்க, பேசியிருந்தவங்க, என் பேரை சொல்லி மிஸ்யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயந்தான் இது இது ஒரு விஷயம். அவங்க யார் எது சொன்னாலும் அவங்க போயிட்டு காவல்துறை நாடலாம். காவல்துறை என்ன நடவடிக்கைகளும் அவங்க மேலே எடுத்துக்கலாம். என் மேலே சந்தேகம் வரும் பட்சத்தில் என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் இருக்குது, எங்கள் மாவட்ட தலைவர் இருக்கார், எங்களுக்கு பொறுப்பு வழங்கின அதிகாரிகள்லாம் அமைப்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட சொன்னால் கூட அவங்க அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுப்பாங்க. என் பேரை தவறாக யூஸ் பண்ணுறவங்க இதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இந்த ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி யாராவது எதனா சொன்னாங்கனாலும், ஏதாவது கட்ட பஞ்சாயத்து எதனா பண்ணாங்களோ அதுக்கு நான் முழு பொறுப்பாக இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் என்னுடைய வேலைகள் எல்லாமே பாரதிய ஜனதா கோசம் ஒரு சின்ன எறும்பு மாதிரியாக இருந்தாலும் ஒரு வேலை செய்யணும், அது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். வேறு
இந்த அம்பேத்கர் கூட்டமைப்பு மூலமா என்னென்ன பணிகள்லாம் செஞ்சிருக்கீங்க?
திட்டங்கள், புதிய திட்டங்கள் எதுவும் இருக்கா?
ஆனால் இப்போ வந்து அம்பேத்கர் கூட்டமைப்பு மூலிமா எங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு ஒன் இயர் இருக்கும். அப்போ எங்கள் ஊரில் வந்து டெத்துலாம் வந்துச்சுன்னா கஷ்டப்படுறாங்க. அந்த டெத்துலாம் நாங்கள் எடுக்கிறோம். இப்போ எஜுகேஷன் விஷயமா கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கெல்லாம் நாங்கள் எங்களால் முடிஞ்ச விஷயங்களை நாங்கள் அவங்க கூட பகிர்ந்துக்கிறோம். இப்போ கொஞ்சம் பண்ண முடியல, கொஞ்சம் பண்ண முடியாது, மொத்தமாக நாங்கள் பண்ணல இன்னும். அந்த அளவுக்கு நம்மளும் இல்லை, அமைப்பு வளரல. அந்த எந்தெந்த எங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம்.
காவல்துறைகிட்ட நீங்க சொல்லியிருக்கீங்களா, நான் இந்த தவறுலையும் நான் ஈடுபடல, என்னோட பேரை மிஸ்யூஸ் பண்றாங்கன்ற தகவலை நீங்க காவல்துறைக்கு சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாண்ணா, நூறு சதவீதம் சொல்லியிருக்கிறேன்னா அது எல்லாருக்கும் போய் சென்றடையலை இல்லைங்கண்ணா. ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் மட்டும் தான் சொல்லியிருக்கோம், மற்ற எல்லாருக்கும் தெரியல. இப்போ இந்த ப்ரெஸ் மீட் மூலிமா எல்லா அதிகாரிகளும் போயிடும். காவல்துறைகளை வந்து என்ன நான் விரோதி கிடையாது, அவங்களும் எனக்கு விரோதி கிடையாது. அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க, என்னுடைய வேலைகளை நான் சிறப்பாகவே செய்வேன். அவங்களுக்கு ஏதோ இடையூறு இல்லாத வகையில் நான் இதுக்கப்புறம் நூறு சதவீதம் நடந்துப்பேன். அதாவது கோர்ட்டுக்கு போகலன்னா வாரண்ட் இஷ்யூ ஆகும், பிரச்சனையாகும். இங்கே எதனா என் என் மூலிமா ஏதாவது இப்போ பிரச்சனைகளோ சின்ன சின்ன எதனா விஷயங்கள் நடந்தால் என் மேலே அவங்க வந்து கோவப்படுவாங்க. அதுக்குண்டான நடவடிக்கை அவங்க எடுக்க போகிறாங்க. ஸோ நம்ம இதில் எதுலேயுமே தலையிட போகிறது கிடையாது. நீதிமன்றத்துக்கு கரெக்டாக போயிட்டு ஆஜராக போகிறோம். இருக்கிற வழக்குகளை முடிச்சுக்கிட்டு எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சுக்கிட்டா நான் மக்களுக்கு என்னால் முடிஞ்ச வேலைகளை நான் செய்வேன். அப்போ நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அது பண்ணுறேன். காவல்துறைகளும் எனக்கு அதுக்கு ஒத்துழைக்கணும், அவ்வளோதான்.